நாங்க எல்லா உறுப்பினர்களையும் நாங்க போய் மாநிலம் முழுவதும் இருக்கிற எல்லா தேர்தல் அந்த உறுப்பினர்களையும் நாங்க சந்திச்சு சந்திச்சுட்டு தான் இருக்கோம். அதனால இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தொகுதி எங்களுக்கு வந்து திருப்பூர். அதனால இங்க வந்து இந்த தேர்தல் பணிமனையை முற்றுகையிடுறதா நீங்க நினைச்சாலும் சரி, இல்ல இந்த தகவலை தெரியப்படுத்துறதா இருந்தாலும் சரி, நாங்க அதுக்காக தான் வந்திருக்கோம் சார். எங்களுக்கு உடனடியா முதல்வர் வாய் திறந்து பேசணுங்க சார். மே மாசம் நடந்த போராட்டத்துல உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வந்து உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, முதல்வர் சொல்லி தான் நான் வந்திருக்கேன், பத்து நாள் உங்க கோரிக்கையை நிறைவேற்றப்படும் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பத்து நாள் நூறு நாள் ஆச்சுங்க சார். இன்னைக்கு அதுக்கு மேலேயும் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேற்றப்படல. ஒரு வருஷமே ஆயிடுச்சுங்க சார். இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேற்றப்படல. இதனால எங்க முதல்வர் வாய் திறந்து சொல்லணும் சார்.
அப்ப நடைமுறை நடைமுறைப்படுத்திட்டாங்க. இப்ப ஏற்கனவே எங்களோட பேப்பர் டூ பாஸ் பண்ணிட்டீங்க, எக்ஸாம் எழுதிட்டாங்க. இப்போ பேப்பர் ஒன்று மே ஜூன் இருபத்தி மூணு எழுத போற எக்ஸாம். இப்போ இது இந்த எக்ஸாம் அவர் நான் ஆட்சிக்கு வந்தா மீண்டும் இதை நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொன்னாரு. இப்போ வந்து அவர் வந்து மீண்டும் அதை நடைமுறைப்படுத்திருக்காரு. இப்போ அதனால நாங்களாம் விரக்தியில் இருக்கோம் சார். இப்போ எங்களுக்கு அதனால இந்த வர ஒரு வாரத்துக்குள்ள இதை வந்து இந்த எக்ஸாமை ரத்து பண்ணினா மீண்டும் நாங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு வச்சுருக்கோம், எங்களை வாக்கு தெரிவிப்போம். அது தெரியப்படுத்த வந்திருக்கோம் சார்.
எங்களுக்கு சொன்ன அவர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும் சார்.